Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெங்காயம் பூண்டு வச்சு ஒரு சுவையான side dish recipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தாப்பம், சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். குறிப்பாக தயிர் சாதம் கூட சாப்பிட்றதுக்கு அருமையான காம்பினேஷனாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்ல பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை எடுத்துகிட்டு அது சுடுதண்ணியில் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த புளி ஊறிட்டுருக்கிற டைமில் ஒரு மூணு கட்டை பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பல் பூண்டு அளவுக்கு இருக்கும். நல்ல மீடியம் சைஸ் பூண்டாக எடுத்துக்கலாங்க. சின்ன பல்ல பூண்டாக இருந்தால் ஒரு நாலுலேருந்து அஞ்சு கட்டை அளவுக்கு எடுத்துக்கோங்க. நம்ம உரித்து வச்ச பூண்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நான் எடுத்திருந்த பூண்டு கலவாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், நல்ல மீடியம் சைஸ் சின்ன வெங்காயமாக ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன சின்ன வெங்காயமாக எடுத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது சின்ன வெங்காயம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்கீங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் ஃபைன் பேஸ்ட்டாகவும் அரைச்சி எடுத்துக்கலாம், இல்லை கொர கொரனும் அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெயிலே செய்யுங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் கெட்டும் போகாது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. எனக்கு வெந்தயம் சேர்க்கலை. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகும் சீரகமும் நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரணுங்க. கருவேப்பிலோட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை ஈரப்பதம் இருந்தால் அந்த தொக்கு சீக்கிரம் கெட்டு போயிருங்க. அதனால கருவேப்பிலையில கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காய பூண்டு விழுது இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ட்ராவலெல்லாம் போகிறோம் அப்படின்னா இந்த தொக்கு செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா மூணுலேருந்து அஞ்சு நாள் முடிக்கும் கெட்டு போகாதுங்க. இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்குலாம் அருமையான காம்பினேஷனாக இருக்கும். செய்கிறது ரொம்ப சிம்பிள் தான். நம்ம அரைச்சி வச்சிருந்த வெங்காய பூண்டு விழுது அந்த எண்ணெயில் சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் இந்த வெங்காய பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த பச்சை வாசனை போய் லைட்டாக அப்படியே எண்ணெய் லைட்டாக கசிஞ்சு வரும் சைடில், அந்த அளவுக்கு நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கணும். ஃப்ளேம் வந்து மீடியம் லோ ஃப்ளேமில் அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்திங்கன்னா நான் காமிச்சிருக்க மாதிரி சைடில் அப்படியே எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வரும். அந்த முடிக்கு வதக்கி எடுத்துட்டு லைட்டாக ஒரு டைம் கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. கூடவே காரத்துக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். காரம் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துனீங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். இப்போ மிளகாய்த்தூள் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வெங்காயம் பூண்டு அரைக்கும் போதே உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு வரமிளகாயை ஊற வச்சு அதில் சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா அதுவும் நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ நம்ம சேர்த்துன மல்லித்தூள் மிளகாயத்தோட பச்சை வாசனை பொருளுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த புளியை நல்லா கரைச்சிட்டு, தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்தக்கூடாதுங்க, நல்லா திக் பேஸ்ட்டாக கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது மட்டும் நம்ம உப்பு எதுவும் சேர்க்கலை. புளி சே புளி தண்ணி சேர்த்துனதுக்கப்புறமா லைட்டாக ஒரு டைம் கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்துனதுக்கப்புறமா உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. பத்தலைனா காரம் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துட்டு, அதே மாதிரி உங்களுக்கு புளிப்பும் பத்தலைனா புளியும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட இது நல்லா தள தளன்னு கொதிச்சு வரணுங்க. அதே மாதிரி ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருந்தால் தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் எண்ணெய் மட்டும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. கடைசியாக இது கூட பொடிச்ச வெல்லம் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான சுவையான வெங்காய poondu thokku ரெடி ஆயிருங்க. இது இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தப்பம் எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு அருமையான காம்பினேஷனாக இருக்கும். அதுவும் தயிர் சாதம் கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான வெங்காய poondu thokku ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.